ஸோ ஒரு வழியாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய SmackDown வந்து யூஎஸ்ஏ நெட்வொர்க்கு போயிடுச்சு. ஸோ SmackDown பெரிய எதிர்பார்ப்பில் வேறு இருந்துச்சு. SmackDown ப்ரீமியராக நடக்குது, என்ன மாதிரியெல்லாம் இருக்கும்னு சொல்லி நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸ்மாக்டவுனோட லோகோவும் சரி, ஒரு சில லைட்டிங் செட்டப்பு, புதிய என்ட்ரி தீம்னு சொல்லி கொஞ்சம் புதுசு புதுசாக ட்ரை பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே சொல்லணும்னா இன்றைக்கி நடந்த SmackDown தாறுமாறாகவே இருந்துச்சு. அப்படி என்ன இந்த SmackDown நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி முழுசாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான wrestling news and content உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். SmackDown start பண்ணோடனே நம்மளோட கேம் ட்ரிபிள் ஹெச் வராரு. ட்ரிபிள் ஹெச் ஆமாம், எப்படியும் யூஎஸ்ஏ நெட்வொர்க்கு போகுது, ஏதாவது ஃபெஸ்டிவல் மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ட்ரிபிள் ஹெச் இல்லாமல் இல்லையா. ஸோ அவர் வந்து அங்கே இருக்க ஃபேன்ஸ் எல்லாம் welcome பண்ணுறாரு. Welcome பண்ணிக்கிட்டு ஸோ அவருக்கு ஃபாக்ஸுக்கு போன அந்த யூஎஸ்ஏக்கு போனதை பற்றி பேசிக்கிட்டு, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கேஜ் மேட்ச் நடக்கும் போது நிறைய விஷயங்கள் நெக்ஸ்ட் ஸ்மாக்டவுனில் நடக்கிறத பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு, ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீல் கேஜ் மேட்சுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு போகிறது மாதிரியான அவரோட அந்த செக்மெண்ட்டை சொல்லிக்கிட்டு அங்கே பயங்கர கிராக்கர்ஸ் பயிரெல்லாம் வெடித்து ஸ்மாக் டவுனை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியான அந்த ஒரு ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உடனே அந்த இடத்துல அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவா பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆகுறாரு. அதுக்கடுத்து தி அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா அவர் என்ட்ரன்ஸ் ஆகுறாரு. ஸோ சும்மா சொல்லக்கூடாது, இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா தரமாகவே இருந்துச்சு. நம்ம நினச்சதோடயுமே எப்படி சொல்லலாம், நம்ம என்ன நினச்சோன்னா ஏன் அவர் தான் டைட்டிலை ரிட்டைன் பண்ண போகிறாரு, அப்போ இந்த மேட்ச்சில் இன்னும் பெருசாக இருக்கும், டாங்க டோங்க டாங்கலோவெல்லாம் என்ட்ரன்ஸ் பண்ண போகிறாங்க, ஸோ இதை தவிர வேறு என்னப்பா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நாம் இதெல்லாம் இது பார்த்தோம். பட் மேட்ச் வைஸ் தரமாகவே கொடுத்துருந்தாங்க. நீங்கள் நினச்சதை விட நாங்கள் குவாலிட்டியாக கொடுப்போம்னு சொல்லி ஃபஸ்ட் தரமாக கொடுத்துக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டாமினேட் பண்ணார். ஸோ அதுக்கடுத்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளோட சோலோ சிகோவா டாமினேட் பண்ணுவார். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஈக்குவலான பொசிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கிடச்சிட்டு இருக்கு. ஸோ ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம கோடி ரோட்ஸ் வந்து ரிங் விட்டு மேலே போய் அப்படி போயிடலாம் பார்ப்பார் அவர். அதுக்கடுத்து இல்லாமல் சோலோ சிகோவா பிடிச்சி இழுப்பார். குறிப்பாக சொல்லணும்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அதிக தடவை பின் பண்ண பார்த்தது நம்மளுடைய சோலோ சிகோவா தான். லிட்ரலாக அவரோட பெர்ஃபார்மன்ஸை நாம் பாராட்டி ஆகணும். குறிப்பாக இந்த மேட்ச்சில் கோடி தான் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே மூணாவது பின் அடிக்க ரொம்ப க்ளோஸாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் போகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டாமினேட்டாக போகுது. ஸோ இருந்தாலும் மேட்ச் தரமாக போயிட்டு இருக்குது. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே டாப் ரோப்பில் அந்த ஸ்டீல் கேஜுக்கு மேலே ஏறி பார்த்தீங்கன்னா ஒரு ஜம்ப் அடிப்பார். ஜம்ப் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அது இது யாருமே எதிர்பார்க்கல, வேற லெவல் கிளாசிக்காக இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்டு போட்டுட்டு ஒரு கிராஸ் ரோட்ஸை பற்றி இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா முடிச்சிருவார். ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா தாறுமாறாகவே இருக்குது. அதான் மேட்சை ஜெயிச்சாலும் நம்மளுடைய டாமட்டோங்க டாங்கலோவா ஜேக்கப் ஃபாட்டு தான் வருவாங்க தெரியுங்களா. அதேமாதிரி அவனுங்க வரானுங்க தாறுமாறா. நம்ம இவரை போட்டு அட்டாக் பண்ணிடுறாங்க. நம்ம ஜேக்கப் ஃபாட்டு வந்து அந்த ரிங்குக்கு மேலே ஏறி அப்படி ஒரு டைவ் அடிப்பார்லாம், அது ஒரு தடவை போடுறாரு. அதுக்கடுத்து அந்த ஸ்டீல் கேஜுக்குள்ள மேலே ஏறி ஒன்றும் போடலான்னு வைப்பார். அப்போ தான் தலைவையோட என்ட்ரி ஸ்டார்ட் ஆகுது. தலைமை ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகுறாரு. ஸோ எல்லாத்துக்கும் அல்லுட்டிடுச்சு. குறிப்பாக ஜேக்கப் ஃபாட்டு ஸ்டீல் கேஜில் இருந்து போன வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிடுறாரு. ஸோ கீழே இறங்கி ஸோ இடியே விழுந்தாலும் சரி, புயலே வந்தாலும் சரி, சுனாமியே வந்தாலும் சரி, நான் கூலாக தான்டா நடந்து வருவேன் அப்படிங்கிற மாதிரி தலைமை எவ்வளோ பெரிய சீரியஸான கண்டிஷனாக இருந்தாலும் அவரோட கூலாக பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சிங்கம் மாதிரி பார்த்தீங்கன்னா நடந்து வர்றாரு. ஸோ உள்ளே வந்து அவரே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீல் கேஜை மூடுறாரு. மூடி பார்த்தீங்கன்னா ஸ்குவாஷ் பண்ணுறாரு, எல்லாத்தையும் தாறுமாறாக அட்டாக் பண்ணுறாரு. ஸோ அப்படி பிச்சு இறஞ்சிடுறாரு. ஸோ இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஸோ அந்த டாங்கலோவா டாமா டோங்கா பிரதர்ஸ் பார்த்தீங்கன்னா இவர் சோலாசிக்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோமனை அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்மளுடைய அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து அவரை சேவ் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை அப்படி இல்லை இல்லை அதுக்கு முன்னே ஒரு தரமான செக்மெண்ட் நடக்கும். ஸோ சோலோ சிகோவாவை அட்டாக் பண்ண போன நேரம் ஜேக்கப் ஃபாட்டு வந்து நம்ம ரோமன் சோலோவை இழுத்துருவார். இழுத்துட்டு ஜேக்கப் ஃபாட்டும் ரோமன் ரெயின்ஸும் சின்ன ஒரு ஃபேஸ் ஆஃப் பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. தாறு மாதிரி இருக்கும். ஸோ எதுக்குன்னா இவங்க ரெண்டுத்துக்கான மேட்ச் வேறு நடக்கும், சிங்கிள் மேட்சாகவே ஒரு இதில் நடக்கும் அப்படிங்கிற மாரி எதிர்பார்த்தோம். ஸோ அதுக்கான ஒரு முன்னோட்ட காட்சியாக பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்தாங்க. ரோமனை பார்த்தீங்கன்னா ஸ்குவாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அமெரிக்கா நைட்மேர் வந்து அவரோட காப்பாற்றுற மாதிரியான அந்த ஒரு விஷயத்த காமிச்சிட்டு பார்ப்பாங்க. அதான் ரோமன் ரெயின்ஸ் வேறு அப்படி நிற்பார், நம்ம கோடி ரோட்ஸை காப்பாற்றினார்ல, ஸோ அதை நினச்சி இவன் நம்மளை காப்பாற்றிட்டானா அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு பார்ப்பார். நம்மளுடைய ஜேக்கப் சோலாசிக்காவும் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கில் இருந்து அப்படியே போகிறது மாதிரி தான் அப்படி பார்த்துட்டே போகிறது மாதிரி அப்படி காமிச்சாங்க. நம்ம கோடியும் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறி மாறி ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை காமிப்பார். உடனே பேக் ஸ்டேஜில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய செக்மெண்ட் நடந்துச்சு. ஸோ அதனால நான் இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால ட்ரிம் பண்ணிடுவேன். ஸோ இந்த நம்ம நிக்காலிஸ் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் இன்டர்வியூ கொடுத்துட்டே இருப்பார். அது மொத்தமாக நான் சொல்லிடுறேன். ஸோ அதே மாதிரி கோடி ரோட்ஸ் பற்றி இந்த பிளட் லைன் பார்த்தீங்கன்னா ஓவராக பார்த்தீங்கன்னா கோடியாக ஒம்பள இருக்கிறதுனால கோடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பனன்ட் தேவை அது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி பேசுவார். அதே சமயம் நம்ம அதே பிளட் லைன் வந்து ரோமனை அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பார்ட்னர் தேவை அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான ஒரு டேக் டீம் மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் முளைக்க நம்ம நிக்காடிஸ் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ என்னத்தை சொல்ல, ஸோ பிளான் பண்ணிட்டு இருப்பார். பட் கோடிக்கு பார்த்தீங்கன்னா அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காமிச்சாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே டைம் பேசி பார்க்கனால ரெண்டு பேரும் அதுக்கும் ஒத்து வராத மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து மெயின் இவன் செம்ம இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டியூ ட்ராப்புக்கும் நம்மளுடைய மியாச்சினுக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மேட்ச்சில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது. இவங்களுக்கான சின்ன சும்மா ஒரு சின்ன பேக் ஸ்டேஜில் அட்டாக் பண்ணதுக்காக தான் நடக்குது. ஸோ இந்த மேட்ச்சில் நடந்துட்டு இருக்கிற நேரமே நம்மளோட செல்சியா கிரீன் வந்து அவங்கள அட்டாக் பண்ணிடுவாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ட்ராஷ் can அது இதுன்னு தூக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மியாச்சினை அட்டாக் பண்ணிட்டு போகிறது மாதிரியான ஒரு விஷயத்தை காமிச்சாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆர்விடி பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனுக்கு வந்துருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எடிக்ரோரோ அந்த அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்துருக்குறாங்க. ஸோ அடுத்தது ராவ் ஸ்டாண்டா குந்தர் அண்ட் லுட்விக் கைசர் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா ராவை சேர்ந்த சூப்பர் ஸ்டார்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் மேட்ச் தான் நடக்க போகுது. ஸோ அதாவது நம்ம Austin Theory and Grayson Waller versus நம்மளுடைய கெவின் ஓவன்ஸ் வந்து ஒரு மிஸ்ட்ரி ஆப்பனண்ட்டை கூட்டு வரேன்னு சொல்லி இருந்தார்ல. ஸோ அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட்டு அவங்க என்ட்ரன்ஸ் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் கெவின் ஓவன்ஸ் வராரு. ஸோ அதுக்கப்புறமா அவரோட மிஸ்ட்ரி ஆப்பனண்ட்டை பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாரு. ஸோ நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா வருவார். ஸோ அது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணிச்சு. ஸோ பண்ணிவிட்டு நம்ம கெவின் ஓவன்ஸை பற்றி அவங்க சிரிப்பாங்க. உடனே கெவின் ஓவன்ஸ் சொல்லுவார், ஸோ இவன் என்னோட உண்மையான பார்ட்னர் கிடையாது, அவனால் இன்னைக்கு வர முடியல, அதனால தான் இவரை பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு பார்ட்னராக வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ உடனே அங்கே கமெண்ட்ரேட்டரில் இருந்த ஒரு லேடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கெவின் ஓவன்ஸ்கிட்ட, ஸோ அந்த உங்களோட ஆப்பனண்ட் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ உடனே கெவின் ஓவன்ஸ் ரொம்ப ஃபன்னியாக போய் அந்த லோக்கல் ரெஸ்லரை போய் ஸ்டன்னரை போட்டு விடுவார். ஸோ உடனே அந்த லோக்கல் ரெஸ்லரோட மைண்ட் செட் இப்படி தான் இருந்திருக்கான், இதுக்கு பேசாமல் நான் அங்கேயே இருந்திருப்பேனாடா அப்படிங்கிற மாதிரி. அந்த இடத்துல அந்த மிஸ்ட்ரி ஆப்பனண்ட் வராரு. அது வேற யாருமே இல்லை, வைப்பர் ரேண்டி ஆர்டன் தான். ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம், எப்படியும் அந்த பேஷன் பெர்லின்ல நம்ம சொல்லியிருந்தோம்ல, இவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பாக ஜெயிக்க போகிறதில்ல, இதுக்கு மேலே அவங்க டேக் டீமாக இருக்கிறதுனால இனியும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அந்த டேக் டீமில் தான் போடுவாங்க. இருந்தாலும் அதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் பண்ணுறது விதமாக ரெண்டு பேர்த்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஹீல் அண்ட் டீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்து மக்கள் மத்தியில் ஒரு வேறு லெவல் ஹைப் ஏற்றி வச்சுருந்தாங்க. ஸோ உடனே நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம அப்டேட் இதெல்லாம் சொல்லியிருந்தோம், இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஹீல் ஃபேக்ஷனாக பார்த்தீங்கன்னா இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது நடக்குமான்னு தெரில. பட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க அந்த டேக் டீமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருந்திருந்தாங்க. ஸோ டேக் டீமாக இருந்து இன்றைக்கி அந்த மேட்ச்சை பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாரி பார்த்தீங்கன்னா தரமாகவே பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாரி எல்லாமே நடக்குது. ஸோ ஃபைனலாக ரேண்டி ஆர்டன் வந்து ஆர்கேஓ போட்டு இந்த மேட்ச்சை பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்றாரு. முடிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் நம்ம கெவின் ஓவன்ஸ் அண்ட் ரேண்டி ஆர்டன் தான் பார்த்தீங்கன்னா வின் பண்ணி பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணிட்டு போகிறது மாதிரியான ஒரு விஷயத்தை காமிச்சாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நயா ஜாக்ஸோட டைம் தான். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்துட்டு ஸோ அவங்களுக்கான அந்த ஃபியூச்சர் ஆப்போனண்ட்டை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ குறிப்பாக அவங்க தொடர்ச்சியாக நயோமி பெய்லியை பற்றியெல்லாம் பேசுவாங்க. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெய்லி பார்த்தீங்கன்னா உள்ளே வருவாங்க. ஸோ பெய்லி உள்ளே வந்தோடனே ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா எனக்கான ரீமேட்ச் வேணாம் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஃப்னி ஸ்ட்ராட்டனும் உள்ள வருவாங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உடனே டிஃபிக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு எனக்கே இல்லை, உனக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள அப்படி முறைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஸோ உடனே ஒன்றும் இல்லை, நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அதை மழுப்புறது மாதிரி பற்றி காமிச்சாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல நயோமி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுவாங்க. ஸோ நயோமி உள்ளே வந்து ஸோ அவங்களுக்கும் அவங்களுக்கான வாய்ப்பு வேணாம் அப்படி இப்படின்னு கேட்பாங்க. ஸோ கேட்டுட்டு ஸோ அந்த ரெண்டு டீமுக்கு இடையில ஒரு சின்ன கான்ட்ரவர்ஷியல் ஆகும். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி அண்டு இவங்களை நயோமி சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்க நாயா ஜாக்ஸும் டிஃப்னி ஸ்ட்ராட்டனும் பார்த்தீங்கன்னா அப்படியே அடித்து துரத்துற மாதிரியான ஒரு விஷயத்த காமிச்சாங்க. நம்மளாம் நய இவங்க நாயா ஜாக்ஸை ஃபஸ்ட்டு எவ்வளோ பெரிய டாமினேட்டராக காணிப்பாங்கன்னு நினச்சோம். ஸோ ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொக்க பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மான்ஸ்டர் லெவலுக்கு காணிக்கணும், அதுக்கான அவங்க ஒரு திறமையான பர்சன் தான். ஸோ பட் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ இந்த மாதிரி புக் பண்ணுறாங்க. ஸோ ஃபியூச்சரில் எப்படின்னு பார்ப்போம். ஸோ அடுத்ததாக கார்மெலோ ஹைஸ்க்கும் அண்ட்ராடைக்குமான அந்த ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இவங்களுக்கான ஸ்டோரி லைன் கொஞ்சம் நீட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேட்சஸையும் பார்த்தீங்கன்னா போட்டு இழுக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த மேட்ச் தரமாக இருந்துச்சு. நிறைய மூவ்ஸ் பார்த்தீங்கன்னா பண்ணாங்க, நிறைய ஸ்டண்டு, நிறையா இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி தரமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ என்னதான் நல்லா ஃபைட் பண்ணிட்டாலும் ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின் பண்ணுறது நம்மளோட அண்ட்ராடே தான். பார்த்தீங்கன்னா அவரோட மேட்ச் இன்றைக்கி வின் பண்ணிவிட்டு ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ப்ரீமியரில் ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணிட்டு போகிறாரு. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஐ நைட் வராரு. ஸோ எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா அவரோட யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா அண்ட்ராடேக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இது பண்ணிவிட்டு அந்த மேட்சை அஃபிஷியல் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு போகிறது மாதிரியான ஒரு விஷயத்தை காணிக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நம்மளோட பியாங்கோ வெல்லானா ஜெயிட் கார்கில் ஒரு சின்ன ப்ரோமோ பேசுவாங்க. அந்த இடத்துல நாயா ஜாக்சன் டிஃப்னி ஸ்ட்ராட்டனும் அவங்கள இன்டரப்ட் பண்ணுறது மாதிரியான ஒரு விஷயத்தை காணிக்கிறாங்க. ஸோ உடனே இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயின் இவெண்ட் டைமு நம்ம ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே வராரு. ஸோ உள்ளே வந்து அந்த அப்படி அப்படியே வராரு, அமைதியாக வராரு, எந்த ஒரு இதாக இல்லை, அப்படியே வந்து பையன் நிற்கிறாரு. ஸோ அவர் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் வைப்பில் தான் நின்ன மாதிரி இருந்துச்சு. பட் ஃபேஸ் தான். ஸோ இருந்தாலும் அது ஒரு ஃபேஸ் வெர்ஷனில் பண்ண ஹீலாக இருந்தாலும் அந்த ஒரு ஃபேஸாக பண்ண எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாரு. ஸோ அவர் சொல்கிறது இப்போ நான் சொல்கிறேன், நான் தான் ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃபு. ஸோ அதாவது எப்படி சொல்லாருன்னா, நான் தான் ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃப்னுலாம் சொல்ல முடியும், நான் தான் ட்ரைபிள் சீஃபு. ஸோ அதனால நீங்கள் யாரும் குளம் பண்ணா இது என்னோட ரிங்கு, இது என்னோட ஷோ. ஸோ அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த ஹீல் டர்னில் பண்ணுவார்ல, ஸோ அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டர்னாக பார்த்தீங்கன்னா அவர் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அப்படி பற்றி பேசிகிட்டு இருக்கிற நேரம் ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்னர் தேவையா, ஸோ இவனுங்களை அடிக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருப்பாரு. ஸோ உடனே அந்த இடத்துல நம்மளுடைய இவர் வர்றாரு கோடி ரோட்ஸ் உள்ளேருந்து. ஸோ அவர் உள்ளேருந்து பேசுவார். ஸோ உடனே நான் அந்த இதில் நான் தோக்கடிச்சிட்டேன், ஸோ இப்போ இது என்னோட ஏரா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ இருக்கிறது மாதிரி தான் காமிச்சாங்க. உனக்கு எனக்கு எங் அவங்கள தோக்கடிக்கிறதுக்கு எனக்கு ஆப்பனன்ட் தேவை, உனக்கு பார்ட்னர் தேவையா, அவங்க கூட சேர்ந்து தான் நான் வந்து அவங்கள தோக்கடிக்கணுமான்னு சொல்லி. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலான ஒரு பர்சனாலிட்டி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ரெண்டு பேருக்குமே ஈகோ இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் அப்போ இது பண்ணிட்டு இருப்பாங்க. நிக்காலிஸ் நடுவில் இருந்து பார்த்துட்டு இருப்பாரு. உடனே அந்த இடத்துல சோலாசிக்கா அண்ட் ஜாக்கப் ஃபாட்டு உள்ள வந்துருவாங்க. ஸோ ஜாக்கப் ஃபாட்டு உள்ள வந்துட்டு உடனே டாமா டொங்கா டாங்கா லோவா எல்லாம் உள்ள வந்து அவங்கள அட்டாக் பண்ண பார்த்துருவாங்க. ஸோ உடனே நமக்கு கோடி ரோட்ஸ் வந்து அவரை தரமாற இந்த கோடி ரோட்ஸும் நம்மளோட ஜ ரோமன் ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அவங்கள டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி அடி பலாருன்னு விட்டுருவாரு. ஸோ விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரோமன் ரெயின்ஸ் அவர் கையாலே சரி இனி வேறு வழி இல்லை, இவனுங்கெல்லாம் தோக்கடிக்கணும்னா கண்டிப்பாக இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு பார்ட்னர் தேவை, யாருமே இல்லாததுக்கு ஸோ நம்ம பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா அந்த சைனை பண்ணிடுவார். உடனே நம்ம கோடி ரோட்ஸும் அவர் அந்த கான்ட்ராக்ட் சைன் பேப்பர் வாங்கி, ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலான கான்ட்ராக்ட் சைன் பண்ணிடுவார். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஜேக்கப் ஃபாட்டோட மூஞ்ச பார்த்தீங்களா, சொல்லி அவர் ஏதோ கரகரன்னு பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ இவங்களுக்கான டேக் டீம் மேட்ச்சை நம்ம பேட் பிளட்டில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் தரமான சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்துச்சு ஸ்மாக்.